சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு துணிச்சலான புரட்சிகரமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகம் சட்ட ரீதியாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கூட்டு குடும்பத்திலே ஒரு மகன் பல வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு தொகையையோ அல்லது நிலத்தையோ பெற்றுக்கொண்டு ஒரு விடுதலை ஆவணம் எழுதி விட்டு அதன் பிறகு அவர் தனியாக போய்விடுகிறார் அந்த கூட்டு குடும்பத்தை விட்டு. அந்த தந்தையும் அந்த மீதி இருக்கிற மகன் மகள்களும் அந்த கூட்டு குடும்ப உறுப்பினர்களாக தொடர்ந்து இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் சில காலங்கள் கழித்து அவருடைய தந்தை இறந்து விடுகிறார். யாரு? இந்த பிரிஞ்சு போன மகனினுடைய தந்தை இறந்து விடுகிறார். இப்ப அந்த பிரிஞ்சு போன மகன் யார் விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து எனக்கு குடும்ப சொத்தில் எந்த உரிமையும் இல்லை என்று வெளியேறி விடுகிறாரோ அவர் திரும்பவும் வந்து தந்தை இறந்ததற்கு பிறகு எனக்கு பூர்வீக சொத்தில் அல்லது தந்தையினுடைய சொத்தில் எனக்கு பங்கு இருக்கிறது என்று கேட்க முடியுமா என்பதுதான் இந்த நீதிமன்றத்தின் முன்பாக எழுந்த முக்கியமான ஒரு கேள்வி. இதுல ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாரு அந்த குடும்பத்தை விட்டு வெளியேறிய அந்த மகன். அந்த கீழ்மை நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து விடுகிறது. நீ ஏற்கனவே விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்ட, உனக்கு வந்து அந்த கோப்பாசனரி என்கின்ற அந்த பங்குரிமையர் என்கின்ற அந்த அந்தஸ்து இல்லை, அதனால வந்து கூட்டு குடும்ப சொத்துல நீ கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றம் வந்து அந்த ட்ரையல் கோர்ட், முத முதல்ல கேஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் ட்ரையல் கோர்ட்டுன்னு பேர். அதுக்கு மேல அப்பீல் போறது அப்பல்லட் கோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்ப்பை வந்து அந்த ட்ரையல் கோர்ட் நீதிமன்றம் கொடுத்து தள்ளுபடி பண்ணிடுது. அதுவும் பேர்ல அந்த மகன் மறுபடியும் அப்பீல் போறாரு. அந்த முதல் அப்பீல் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுல வந்து அவருக்கு பங்கு இருக்கு, அவருடைய தந்தையினுடைய சொத்துல வந்து அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குது.
இந்த சூழ்நிலையில என்ன ஒரு எதிர்வாதம் செய்யப்பட்டது இந்த வழக்கில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்து வாரிசுரிமை சட்டத்தில் பிரிவு ஆறு இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆறாவது பிரிவு வந்து என்ன அப்படின்னா இந்த பூர்வீக சொத்தை பத்தி சொல்லுது. பிரிவு எட்டு என்ன சொல்லுதுன்னா அந்த மனிதனுடைய, இந்து மனிதனுடைய தனிப்பட்ட சொத்தை பத்தி சொல்லுது. இந்த பூர்வீக சொத்துல எக்ஸ்பிளனேஷன் காலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மகனோ அல்லது பங்குரிமையரோ அந்த கூட்டு குடும்பத்திலிருந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்பி அந்த கூட்டு குடும்ப சொத்துல தந்தை இறந்ததற்கு பிறகு மீண்டும் வந்து பங்கு கேட்க முடியாது அப்படின்னு ஒரு எதிர்வாதம் செய்யப்பட்டது. இது உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றது. உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் பி பி பாலாஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வால்யூம் ரெண்டு பக்கம் எழுநூத்தி அஞ்சுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விடுதலை எழுதி கொடுத்து விட்டு போன மகன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து மீதி வந்து அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் இருக்கிற அந்த தந்தையினுடைய மனைவி, அப்புறம் ஒரு நாலு பையனுங்க, அப்புறம் ஒரு பொண்ணு, மொத்தம் ஆறு பங்கு வருது. அந்த ஆறு பேரும் கூட்டு குடும்பத்தை தொடர்ந்து நடத்தினாங்கன்னாலும் கூட இந்த தந்தை இறந்ததற்கு பிறகு அந்த தந்தையினுடைய தனிப்பட்ட சொத்தில் வந்து இந்த வெளியேறி போன மகனுக்கும் பங்கு இருக்கிறது. அதாவது ஏழுல ஒரு பாகம் இருக்கிறது என்று அந்த ஏழில் ஒரு பாகம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஏழுல கூட்டு குடும்ப சொத்துல தந்தைக்கு ஏழுல ஒரு பாகம் இருக்குங்க. அந்த கூட்டு குடும்ப சொத்துல தந்தைக்கு இருக்கிற ஏழுல ஒரு பாகத்துல மத்த ரெண்டாவது மனைவி, அப்புறம் மத்த பையனுங்க பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஏழுல ஒரு பாகத்தை பிரிச்சுக்கிட்டா அவங்களுக்கு மொத்தம் ஒண்ணுங்கீழ நாற்பத்தொம்போது பங்கு அந்த தந்தையினுடைய சொத்தை உள்ளடக்கிய மொத்த கூட்டு குடும்ப சொத்துல ஒண்ணுங்கீழ் நாற்பத்தொம்போது பங்கு இருக்குன்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குதுங்க. ஆக ஒரு மனிதர் தான் கூட்டு குடும்பத்திலிருந்து விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து விட்டு வெளியே சென்று விட்டாலும் கூட அவருடைய தந்தை இறந்ததற்கு பிறகு அந்த தந்தையினுடைய பாகத்திலே அவருக்கு விகிதாச்சாரப்படி பங்கு உள்ளது என்பதுதான் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.